செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களின் செய்தியாளர் சந்திப்பு, இத்தினத்தை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர்கள் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. கடந்த 10 ஆண்டுகளில் மகளிருக்கான அதிகாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் கூறினார். அவர் பேசுகையில்,
தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, கடந்த 10 ஆண்டுகள்ல மகளிர் எம்பவர்மெண்ட் மேம்பாட்டிற்காக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மிக கடுமையாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். வரலாற்று சிறப்புமிக்க 33% இடஒதுக்கீடை சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் கொண்டு வந்திருப்பது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். கிட்டத்தட்ட 10 கோடி பேருக்கு இலவச கேஸ் கனெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமருடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தினுடைய வீட்டினுடைய பட்டா நம்முடைய தாய்மார்கள் பேர்ல கொடுக்கப்படுகிறது. முத்ரா லோன்ல கிட்டத்தட்ட 70% பயனாளிகள் நம்முடைய தாய்மார்களாக இருக்கிறார்கள். அதே போல செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கான கொடுக்கப்படுகின்ற லோன்கள்ல அதிகமான நம்முடைய தாய்மார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சந்திராயன் அந்த இயக்கத்துல மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்முடைய தாய்மார்களாக இருக்கிறார்கள். சயின்ஸ், டெக்னாலஜி, என்ஜினியரிங், குறிப்பாக டிஃபென்ஸ் செக்டார்ல சைனிக் ஸ்கூல்ல சகோதரிகளுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமில முதல் முறையாக அவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு மிக வேகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறது எல்லாம் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த நடவடிக்கையால் இன்றைக்கு விமன் எம்பவர்மெண்ட் ஆனது ஒருபடி இன்னும் மேல போய் அனைவரும் சமம் பெரிய வெற்றியை அடைந்து கொண்டிருக்கிறது.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் விழிப்புணர்வு பேரணி, சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
மகளிருக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையில் சேலம் மாநகர காவல்துறை சார்பில் பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட அனைத்து கல்லூரிகளுக்கும் தனித்தனியே போலீஸ் அக்கா திட்டத்தின் கீழ் பெண் காவல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு மாணவிகளுடன் கலந்து பேசி வருகின்றனர். இதனிடையே மகளிருக்கான உதவி எண் 181 குறித்த தகவல்களை பொதுமக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரிடமும் கொண்டு சேர்க்கும் வகையில் சேலம் மாநகர காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு நடைபயண நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சேலம் மகாத்மா காந்தி விளையாட்டு மைதானத்திலிருந்து நடைபெற்ற விழிப்புணர்வு நடைபயணத்தை மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி, மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபிநபு ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதனையடுத்து விழிப்புணர்வு நடைபயணம் வின்சென்ட், காந்தி சாலை, ராமகிருஷ்ணா சாலை வழியாக 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. விழிப்புணர்வு நடைபயணத்தில் மாநகர காவல்துறை அதிகாரிகள், பெண் போலீசார், போலீஸ் அக்கா திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், கல்லூரி மாணவிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சிடப்பட்டிருந்த டி ஷர்ட் அணிந்தபடி நூற்றுக்கணக்கானோர் இந்த விழிப்புணர்வு நடைபயணத்தில் கலந்து கொண்டனர். பெண்கள் தங்களுக்கு உதவி தேவைப்படும் போது 181 எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என மாநகர காவல் ஆணையாளர் பிரவீன்குமார் அபிநபு தெரிவித்தார்.
மக்கள் எல்லாருமே வந்து முக்கியமாக மகளிர் வந்து எந்த ஒரு தயக்கம் இல்லாமல் அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் காவல்துறை அணுகலாம். அதுக்கு வந்து காவல் உதவி செயலி, 181 ஹெல்ப்லைன் போன்ற இது பயன்படுத்திக்கலாம். அவங்களுக்கு தேவையான சர்வீசஸ் அவங்க டோர் ஸ்டெப்பில் வந்து டெலிவர் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக பார்த்துக்கொள்ளப்படும்ன்றது அவங்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு போகிறது என்னுடைய நோக்கம்.
குற்ற நிகழ்வுகள் எதுவும் நடக்காமல் இருக்க காவல்துறை எடுத்துள்ள முயற்சி வரவேற்புக்குரியது என்கிறார் விழிப்புணர்வு நடைபயணத்தில் பங்கேற்ற சுமதி ஸ்ரீ.
எல்லாமே ஆண்களுக்கு இணையாக வந்து பெண்களும் எல்லா இதுலேயும் செயல்பட்டுட்டு வராங்க. அந்த மாதிரி இருக்கிற தருணத்தில் எல்லா இடத்துலையுமே பாதுகாப்பும் இருக்கணும், பெண்களுக்கு சம உரிமையும் இருக்கணுங்கிறத நாங்கள் இதை வலியுறுத்துறோம்.
காவல் உதவி செயலி உள்ளிட்ட மகளிருக்கான விழிப்புணர்வு தகவல்களை அனைத்து தரப்பினரிடமும் கொண்டு சேர்க்கும் வகையில் நடைபெற்ற இந்த நடைபயணம் பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிகழ்ச்சி குறித்து எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
சமையலறை முதல் விண்வெளி வரை பெண்கள் தடம் பதிக்காத துறைகளே இல்லை என்றால் அது மிகையல்ல. ஆசிரியர்கள், மேலாளர்கள், அரசு பணியாளர்கள், விஞ்ஞானிகள் என அனைத்து பதவிகளிலும் பெண்களின் பங்கு மேலோங்கி நிற்கிறது. திருப்பத்தூரில் மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தத்தெடுப்பு மையம் மற்றும் பெண்கள் காப்பகம், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இடைநிலை பராமரிப்பு இல்லம் என அனைத்தையும் ஒருங்கிணைத்து தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சிறப்பாக நடைமுறைப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் பராமரிப்பு இல்லத்தில் 20க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு வேலை வாய்ப்பினையும் அளித்து 300க்கும் மேற்பட்ட மகளிருக்கு ஆதரவு வழங்கி பல்வேறு மாவட்ட மற்றும் மாநில அளவிலான விருதுகளை பெற்று தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை எவ்வித தொய்வும் இல்லாமல் செயல்படுத்தி வருகிறார் நிர்வாகி தமிழரசி. கல்வி அறிவின் துணை மற்றும் தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்தால் பெண்கள் கண்டிப்பாக வாழ்வில் சாதிக்க இயலும் என தெரிவித்தார்.
இந்த இல்லம் 35 வருட காலமாக இயங்கி வருகிறது. இன்றளவும் எந்த சிக்கலும் இல்லாமல் என்னால் நடத்த இயலுகிறது. திருமணத்திற்கு பின்னரே 12ஆம் வகுப்பு படித்து அதன் பின்னர் பட்டப்படிப்புகளை எல்லாம் படித்து முடித்தேன். இந்த அளவிற்கு இந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு கல்வியே எனக்கு பெரிதும் உதவியாக உள்ளது. மேலும் ஒவ்வொரு பெண்ணும் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் நாம் நடக்க வேண்டும். தன்னம்பிக்கை இருந்தால், மேலும் அதனுடன் முக்கியமாக முயற்சி இருந்தால் அனைத்தையும் சாதிக்க முடியும். பெண்கள் நினைத்தால் அனைத்தையும் சாதிக்க முடியும்.
வீடு, குழந்தைகள், தொழில் என அயராமல் சுழன்று கொண்டிருந்தாலும் தங்கள் உடல்நிலைக்காக மகளிர் சற்று நேரம் ஒதுக்குவது அவசியம் என யோகாசன ஆசிரியர் லலிதா ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார்.
இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு உடல் ரீதியாக மட்டும் இல்லாமல் மன ரீதியாகவும் பல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க.
பெண்கள் எப்போவுமே குடும்பம் நல்லா இருக்கணும், கணவர் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. எவ்வளோ பிஸியான ஷெடியூலாக இருந்தாலும் உங்களுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி உடற்பயிற்சி, ஆசனா, மூச்சு பயிற்சி போன்ற சில பயிற்சிகளையாவது நீங்கள் பண்ணும்போது மட்டும்தான் நீங்களும் நல்லா இருந்து உங்கள் சுற்றி இருக்கிற எல்லாரையும் நல்லா இருக்க வைக்க முடியும்.
இதுகுறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
மத்திய அரசு தேசிய வளர்ச்சியில் பெண்கள் சமமான வளர்ச்சி பெறும் வகையில் அவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, சம உரிமை, சமூக பொருளாதாரம் மற்றும் அரசியல் அதிகாரம் அளித்தல் என பல்வேறு துறைகளில் பன்முகத்தன்மையோடு அதிகாரம் அளித்து வருகிறது. இதன் மூலம் பல்வேறு துறைகளில் பெண்கள் சாதனை புரிந்து வருகின்றனர். இப்படி சாதனை படைக்கும் பெண்கள் வேலூர் மாவட்டத்தில் வறண்ட நதியை வற்றாத ஜீவநதியாக மாற்றியுள்ளனர். வேலூர் மாவட்டம் கனியம்பாடி பகுதியில் நாகநதி ஆறு அமைந்துள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன் வறண்டு காணப்பட்ட இந்த நாகநதி அப்பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள சுமார் 1500க்கும் மேற்பட்ட பெண்கள் வாழும் கலை அமைப்புடன் இணைந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் நாகநதிக்கு வரும் ஓடைகளில் பல்வேறு இடங்களில் 500க்கும் மேற்பட்ட நீர் செறிவூட்டும் கிணறுகளை அமைத்தனர். அதன் காரணமாக மழைக்காலங்களில் நாகநதி ஓடையில் வரும் தண்ணீர் பூமிக்குள் உறிஞ்சப்பட்டு நிலத்தடி நீர் வெகுவாக உயர்ந்தது. இந்த திட்டத்தின் மூலம் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேல் நாகநதியில் வற்றாத நீர்வரத்து காணப்படுகிறது. இதன் மூலம் அப்பகுதியில் உள்ள 50,000 ஏக்கருக்கு மேல் வேளாண் பயிர்கள் தொடர்ந்து சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. வறண்டு காணப்பட்ட நதியை வற்றாத ஜீவநதியாக மாற்றிய இப்பகுதி பெண்களின் சாதனைகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் 3 முறை பாராட்டு தெரிவித்துள்ளார். நாகநதி புனரமைப்பு பணியில் ஈடுபட்ட பெண்கள் கூறும்பொழுது,
நாகநதி மூலமா குடிநீர்லாம் எல்லாமே பரவாயில்ல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி 3 முறை எங்களை பாராட்டியிருக்காரு. பெண்களே ஒன்று கூடி நாங்கள் எல்லாம் கிணறு வெட்டி தண்ணி வளம் உற்பத்தியானது. இங்கே வந்து தண்ணிக்கு குறை இல்லாமல் இருக்காங்க மக்கள்.
100 நாள் திட்டத்தினால் பெண்களே சேர்ந்து கிணறு வெட்டி நல்ல ஒரு தண்ணி வளம் அதிகரித்து இருக்கிறது. பிரதமர் மோடி இருந்து 3 டைம் எங்களுக்கு பாராட்டி பேசியிருக்காங்க. இதனால் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
20 அடி ஆழம்னும் போது அது வெட்டுறது சாத்தியமே இல்லை, அதுவும் மகளிருங்க எங்கே செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேலி கிண்டல் எல்லாம் பண்ணாங்க. நாங்கள் எதுக்குமே நாங்கள் யாருமே பயப்படல, இப்போ வந்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செஞ்சோம்.
தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை இப்பகுதியில் உள்ள பெண்கள் நிரூபித்துள்ளனர். இதற்கு இந்த நாகநதியே ஒரு சாட்சியாக விளங்கி வருகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டின் முதுகெலும்பாக பெண்கள் திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ள அவர், பெண்கள் நமது குடும்பம், சமூகம் மற்றும் தேசத்தின் அடித்தளமாக திகழ்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்களுக்கு சம வாய்ப்பை வழங்கும் சமுதாயத்தை உருவாக்க நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பெண்களின் பங்களிப்பில் இந்தியாவின் வளர்ச்சி என்ற தேசிய அளவிலான மாநாட்டிலும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்று தலைமை தாங்கினார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பெண்கள் இன்று தமது சமூக வலைதள பக்கங்களை நிர்வகிப்பார்கள் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் பெண்களின் பங்களிப்பு அளப்பரியது என்றும் இதனை ஒவ்வொரு நாளும் நாம் கொண்டாடுவோம் என்றும் தமது சமூக வலைதள பக்கத்தில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சமூக வலைதள பக்கங்களை நிர்வகிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்துள்ளதாக தமிழகத்தைச் சேர்ந்த செஸ் வீராங்கனை வைஷாலி குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி புதுதில்லி ஆகாஷ்வாணி செய்திப் பிரிவில் இன்று நாள் முழுவதும் செய்தியை உருவாக்குவதிலிருந்து ஒலிபரப்பாகும் வரை அனைத்து பணிகளையும் பெண்களே மேற்கொண்டனர்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.